என்னோடய ஸ்கின் வந்து ரொம்ப டல்லாக இருக்குது, நான் கொஞ்சம் ஃபேர் ஆகணும், சன்டேன் இருக்குது, அந்த டேன்லாம் ரிமூவ் பண்ணணும், கண்ணுக்கு கீழே வந்து கருவளையமும் இருக்குது, பேட்ச் பேட்சாக அங்கங்கே வந்து ஒரு பிளாக்காக இருக்குது, பிம்பிள்ஸ் வந்து போனதுக்கப்புறம் அந்த பிளாக் மார்க்கும் இருக்குது, அதையும் சரி பண்ணணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா உங்களுக்காக புதுசாக நாங்கள் வந்து ஒரு ப்ராடக்ட் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணுறோம் நம்மளோட Anbumagal ப்ராடக்டில். Anbumagal சேனல் பார்த்துட்ருக்க எல்லோருக்கும் வணக்கம். இப்போ நான் சொல்ல போகிறது என்ன அப்படின்னா ஒரு ஸ்கின் க்ளோ சீரம் பற்றி தான் சொல்ல போகிறேன். நம்மளோட Anbumagal ப்ராடக்டில் புதுசாக ஸ்கின் க்ளோ சீரம் வந்து நம்ம இன்ட்ரடியூஸ் பண்ணுறோம். இது முழுக்க முழுக்க பார்த்திங்கன்னா கெரியர் ஆயில், எசென்ஷியல் ஆயில் இதை ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி, அது மட்டும் இல்லாமல் ஃப்ரெஷ்ஷான இன்க்ரீடியண்ட், அது கூடவே நாட்டு மருந்து பொருட்கள் நிறைய ஆட் பண்ணி அந்த ட்ரை இன்க்ரீடியன்ட்ஸும் ஆட் பண்ணி தான் நம்ம இந்த சீரம் ரெடி பண்ணுறோம். இந்த ஸ்கின் க்ளோ சீரம் வந்து அப்படி என்ன ரிசல்ட் கொடுக்கும், அப்படி என்ன வந்து நம்மளுக்கு பெனிஃபிட்ஸ் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்கள் ஸ்கின்ல வந்து பிம்பிள்ஸ் வந்து போனதுக்கப்புறம் பிளாக் மார்க்ஸ் இருக்குது அப்படின்னா அதை சரி பண்ணிவிட்டு ஈவனான ஸ்கின் டோன் கொடுக்கும். எனக்கு பிக்மெண்டேஷன் இருக்குது, பேட்ச் பேட்சாக அங்கங்கே வந்து கருப்பாக இருக்குது, முகத்தில் வந்து சுருக்கங்கள்லாம் இருக்குன்னா அதையும் வந்து சரி பண்ணி கொடுக்கும். ஸ்கின் நல்லா க்ளோவாக ஒரு பாலிஷான ஒரு லுக் வந்து உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் ஏதாவது ஃபங்க்ஷனுக்கு போகிறீங்க அப்படின்னா அப்போ வந்து உங்கள் ஸ்கின் நல்லா பளபளன்னு தெரியணும்னா அதுக்குமே இது வந்து ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். ஸோ இந்த ஸ்கின் க்ளோ ஆயில் எப்படி ரெடி பண்ணுறது, என்னென்ன ப்ராடக்ட்லாம் நான் வந்து இதில் இன்க்ளூட் பண்ணுறேன், அதாவது என்னென்ன இன்க்ரீடியண்ட்லாம் ஆட் பண்ணி இந்த ஸ்கின் க்ளோ ஆயில் ரெடி பண்ணுறேன் அப்படிங்கிறது தான் டீட்டெயில் வீடியோவாக இந்த வீடியோவில் ஃபுல்லாக நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஸோ என்னென்ன இன்க்ரீடியன்ட்ஸ் நம்ம ஆட் பண்ணுறோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இன்க்ரீடியன்ட்ஸில் வந்து ஃபஸ்ட்டு ஆயில் எல்லாமே பார்த்துடலாம். மெயினாக வந்து கெரியர் ஆயில் வச்சுட்டு அது கூட எசென்ஷியல் ஆயிலும் ஆட் பண்ண போகிறோம். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா ஆயில்ஸு, அதுக்கப்புறம் ஃப்ரெஷ் இன்க்ரீடியன்ட்ஸு, ட்ரை இன்க்ரீடியன்ட்ஸு இது எல்லாமே ஆட் பண்ணி தான் நம்ம வந்து ரெடி பண்ணுறோம். ஆயிலில் பேஸாக வந்து நம்ம எடுத்திருக்க கெரியர் ஆயில் என்ன அப்படின்னா கோகனட் ஆயில். இது கூட ஆட் பண்ண வேண்டிய எசென்ஷியல் ஆயிலும் இருக்குது. ஆல்மண்ட் ஆயில் வந்து எவ்வளோ வந்து நம்ம கெரியர் ஆயில், கோகனட் ஆயில் எடுத்திருக்கோமோ அதுக்கு ஈக்குவலாக வந்து நம்ம வந்து ஆல்மண்ட் ஆயிலும் எடுத்திருக்கோம். Coconut oil, almond oil. Almond ஆயிலுங்கிறது வந்து பாதாம் எண்ணெய், அப்படியே பாதாம்லேருந்து பியூராக செக்கில் ஆட்டி ஃபில்டர் பண்ணி எடுக்கிற எண்ணெய். நிறைய பேர் கடையில் வாங்கும் போது வந்து அந்த பாதாம் ஆயிலே ஒரு மாதிரி வாசனை வரும். அது வந்து பியூரான பாதாம் ஆயில் கிடையாது. இந்த பாதாம் ஆயிலில் எந்த விதமான வாசனையுமே உங்களுக்கு இருக்காது. ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக எசென்ஷியல் ஆயிலாக எடுத்து வச்சுருக்கேன். Lavender essential oil, flaxseed oil, tea tree oil, geranium essential oil, olive oil, argan oil. So இது எல்லாமே வந்து நம்ம மிக்ஸ் பண்ண போகிறோம்.
ஆயிலில் நம்ம இன்ஃப்யூஸ் பண்ணக்கூடிய பொருள் எல்லாமே இப்போ வந்து அளந்து எடுத்து வச்சுருக்கோம். என்னென்ன இன்க்ரீடியண்ட் அப்படின்னு சொல்லிட்டு நான் இப்போ தனித்தனியாக சொல்கிறேன். இதில் வந்து ஃப்ரெஷ்ஷான இன்க்ரீடியன்ட்ஸும் இருக்குது, அதுக்கப்புறம் ட்ரையான இன்க்ரீடியன்ட்ஸும் இருக்குது. ஃப்ரெஷ்ஷான இன்க்ரீடியன்ட்ஸ் வந்து ஃபஸ்ட்டு ஸ்கின்னுக்கு வந்து பிம்பிள்ஸ் வராமல் இருக்கணும், ஸ்கின் ப்ராப்ளம்ஸ்லாம் இல்லாமல் இருக்கணும் அப்படின்னா வேப்ப இலையும் துளசியும் ரொம்பவே முக்கியம்.
ஸ்கின் வந்து நல்லா க்ளோவிங்காக இருக்கணும், அதுக்கப்புறம் வந்து பிக்மெண்டேஷன்லாம் ரிமூவ் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக ஃப்ரெஷ்ஷான இன்க்ரீடியன்ஸில் நம்ம ஆட் பண்ணியிருக்கிறது. சன் டேனையும் ரிமூவ் பண்ணிவிட்டு ஸ்கின்னோட கலரையும் பிரைட்னஸையும் இம்ப்ரூவ் பண்ணி க்ளோவிங்காக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக கேரட், பீட்ரூட், செம்பருத்தி பூவு, இட்லி பூ, பன்னீர் ரோஜா, ஆரஞ்சு தோல். ட்ரை இன்க்ரீடியன்ஸில் வந்து நம்மளோட ஸ்கின்னை க்ளோ பண்ணி கொடுக்குறதும் ஸ்கின்னை வந்து நல்ல ஒரு மாய்ஸ்டராக வச்சுட்டு ஸ்கின்னோட கலரை இம்ப்ரூவ் பண்ணி க்ளோவிங்காக வைக்கிறதுக்கான இன்க்ரீடியன்ஸ்லாம் ஆட் பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் ஸ்கின்னு நல்லா மாய்ஸ்டராக இருந்துட்டு ஸ்கின்னோட இன்ஃபெக்ஷன்லாம் வந்து ரிமூவ் பண்ணுறதுக்காக காய்ந்த கத்தாழை, காய்ந்த நெல்லிக்காய், ஆவாரம்பூ, பூலாங்கிழங்கு, அஸ்வகந்தா, மஞ்சிஸ்தா, அதிமதுரம், ரெட் சாண்டல்வுட், சிகப்பு சந்தனக்கட்டை, குங்குமப்பூ. ஸோ இது எல்லாமே வந்து நம்ம இன்ஃப்யூஸ் பண்ணி தான் ஆயில் ரெடி பண்ண போகிறோம். இந்த கட்டையாக இருக்கிறது எல்லாமே வந்து நம்ம இடித்து எடுத்துக்கலாம். அஸ்வகந்தா, மஞ்சிஸ்தா, அதிமதுரம், பூலாங்கிழங்கு இது எல்லாமே வந்து இந்த மாதிரி நல்லா இடிச்சிட்டு அதை பவுட்ரு பண்ணி தான் நம்ம ஆட் பண்ணணும். அப்போ தான் அதோட எசன்ஸ் எல்லாமே அந்த எண்ணெயில் இறங்கும். இப்போ சுத்தமான ஜார் எடுத்துக்கிட்டு நம்ம ட்ரை இன்க்ரீடியன்ஸ்லாம் வந்து ரொம்ப பெருசு பெருசாக இருந்தது இல்லைங்களா, அதை எல்லாமே வந்து தட்டி வச்சுருக்கோம். அதை ஒன்று ஒன்றா மிக்சி ஜாரில் ஆட் பண்ணி லைட்டாக ட்ரில் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு 2 சுற்று சுற்றி எடுத்துக்கலாம். அப்போ தான் இது இன்னும் கொஞ்சம் சின்ன சின்ன பீஸாக இருக்கும். எண்ணெயில் வந்து நல்லா ஊறுறதுக்கும் இதோட எசன்ஸ் இறங்குறதுக்கும் கரெக்டாக இருக்கும். ரொம்ப பவுட்ராக இல்லாமல் கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சாச்சு. இந்த மாதிரி இருக்கும் போது அந்த ஆயிலில் வந்து இதோட எசன்ஸ்லாம் இறங்குறதுக்கு ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். இந்த ஹெர்பலோட எஃபெக்ட்ஸும் நம்மளுக்கு வந்து நிறைய கிடைக்கும். இப்போ வந்து இரும்பு கடாய் வச்சுருக்கேன். அதில் ஃபஸ்ட்டு தேங்காய் எண்ணெய் வந்து ஆட் பண்ணிப்போம். லோ ஃப்ளேமில் வச்சு தான் இதை ரெடி பண்ணணும். எவ்வளோக்கு எவ்வளோ லோ ஃப்ளேமில் வச்சு எல்லா இன்க்ரீடியன்ஸோட எசன்ஸும் இதில் இறங்குதோ அப்போ தான் நல்ல ரிசல்ட் இருக்கும். தேங்காய் எண்ணெய் ஃபஸ்ட்டு ஆட் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு பாதாம் எண்ணெய்.
பிராண்டட் பாதாம் எண்ணெய் வாங்கக்கூடாது. செக்கில் ஆட்டி ஃப்ரெஷ்ஷாக எடுத்த பாதாம் எண்ணெய் தான் யூஸ் பண்ணணும். சில பிராண்டட்லலாம் பார்த்திங்கன்னா வாசனை வந்து அப்படியே அதிகமாக இருக்கும் அந்த பாதாம் எண்ணெய் அந்த பாட்டில் ஓப்பன் பண்ணும்போதே. இதில் பார்த்திங்கன்னா இப்போ நான் ஆட் பண்ணுற ஆயில் வந்து இந்த பாதாம் எண்ணெயில் எந்த ஒரு வாசனையும் இருக்காது. அப்படியே பியூரான அந்த பாதாம்லேருந்து செக்கில் ஆட்டி எடுக்கிற பியூரான பாதாம் எண்ணெய் தான் யூஸ் பண்ணணும். அதுதான் வந்து ஸ்கின்னோட சுருக்கங்கள்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு நல்ல ஒரு க்ளோ வந்து நம்மளுக்கு கொடுக்கும். இந்த ஃப்ரெஷ்ஷாக இருக்கக்கூடிய இன்க்ரீடியன்ட்ஸ் ஒன்று ஒன்றும் லைட்டாக ஹீட்டான இந்த எண்ணெயில் ஆட் பண்ணிக்கலாம். வேப்ப இலை, துளசி, ரோஜாப்பூ, இட்லி பூ, செம்பருத்தி பூ, துருவிய கேரட், பீட்ரூட், ஆரஞ்சு தோல். இப்போ வந்து ஃப்ரெஷ்ஷான இன்க்ரீடியண்ட் எல்லாமே வந்து ஆட் பண்ணியாச்சு. இது லோ ஃப்ளேம்லேயே இந்த ஃப்ரெஷ்ஷான இன்க்ரீடியண்ட்டோட எசன்ஸ் எல்லாமே இந்த எண்ணெயில் வந்து இறங்கணும். இப்போ நார்மலாக மற்றவங்களாம் பார்த்திங்கன்னா எண்ணெய் அதிகமாக இருக்கும், இன்க்ரீடியண்ட் வந்து சும்மா பேருக்குன்னு ஆட் பண்ணுவாங்க. நம்ம பாருங்கள், எண்ணெய் எந்த அளவுக்கு இருக்கோ அதுக்கு ஈக்குவலாக வந்து இன்க்ரீடியண்ட் ஆட் பண்ணியிருக்கோம். இப்போ வந்து ஃப்ரெஷ்ஷான இன்க்ரீடியன்ட் மட்டும்தான் போட்டிருக்கோம். இது இல்லாமல் இன்னும் ட்ரை இன்க்ரீடியன்ட்ஸ், நாட்டு மருந்து பொருட்கள் வந்து இன்னும் நிறைய இருக்குது, அதையும் ஆட் பண்ணணும். லோ ஃப்ளேம்லேயே வந்து இதை அப்படியே நம்ம லைட்டாக வந்து கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கலாம். சூப்பராக இந்த ஆயிலில் வந்து எல்லா இன்க்ரீடியண்ட்டோட எசன்ஸும் இறங்க ஸ்டார்ட் ஆகிடுச்சு. மேலே அப்படியே லைட்டாக நுரக்கட்டுது பாருங்கள். ஸோ இவ்வளோ லோ ஃப்ளேமில் தான் வச்சு ரெடி பண்ணணும். அப்போ தான் இந்த எல்லா இன்க்ரீடியண்ட்டோட நம்மளோட பெனிஃபிட்ஸ் வந்து கிடைக்குங்க. பாருங்கள், ரொம்ப லோ ஃப்ளேமில் வச்சுருக்கேன். ஸோ இப்படி தான் வந்து ரெடி பண்ணணும். நம்ம வந்து ஃப்ரெஷ்ஷாக ஆட் பண்ண இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே அந்த ஆயிலில் அந்த எசன்ஸ் ஃபுல்லாக இறங்கி அதுக்கப்புறம் ஃப்ரெஷ்ஷாக இருந்ததெல்லாம் பாருங்கள், அப்படியே இப்போ சுருண்டு வந்துடுச்சு. நல்லா மொட மொடன்ட்டு சுருண்டு வந்துடுச்சு. இந்த மாதிரி இருந்தது அப்படின்னா தான் ஆயில் வந்து சீக்கிரத்தில் கெட்டு போகாது ஒன்று. இன்னொன்று, அந்த ஃப்ரெஷ்ஷான இன்க்ரீடியண்ட்டில் இருக்கிற எல்லா எசன்ஸுமே இறங்கியாச்சு. இதுக்கப்புறமா நம்ம வந்து மிக்சி ஜாரில் போட்டு பவுட்ரு பண்ணி வச்சுருந்த ஹெர்பல் எல்லாமே ஆட் பண்ணிக்கலாம். இது எல்லாம் அவ்வளோ வாசனை, அப்படியே அப்படியே இது கொட்டும் போதே வந்து அவ்வளோ வாசனையாக இருக்குது. இதுவும் அப்படியே லோ ஃப்ளேம்லேயே இன்னும் இருக்கணும். இப்போ அந்த ஃப்ரெஷ்ஷான இன்க்ரீடியண்ட் எல்லாமே 3 மணி நேரம் ஆச்சு எங்களுக்கு. 3 மணி நேரம் அப்படியே லோ ஃப்ளேம்லேயே வச்சதுக்கப்புறம் தான் அந்த எசன்ஸ் எல்லாம் இறங்கி இந்த மாதிரி ட்ரை ஆச்சு. இப்போ இதையும் அப்படியே வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சிடலாம்.
வெட்டி வேரையும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது எல்லாம் லோ ஃப்ளேமில் இன்னும் ஒரு 2 மணி நேரம் அப்படியே வச்சுருக்கணும். அப்போ தான் இந்த ஹெர்பலோட எசன்ஸ் எல்லாமே இறங்கும். இப்போ வந்து நம்ம போட்டிருக்க ஹெர்பல் எல்லாமே இன்ஃப்யூஸ் ஆகிடுச்சு, நல்லா அதுவே மேலே எலும்பி வந்துருச்சு. ஸோ இந்த ஸ்டேஜில் நம்ம பவுடராக வச்சுருக்க அந்த ரெட் சாண்டல்வுட் பவுடரை வந்து நம்ம ஆட் பண்ணிடலாம். குங்குமப்பூ இது வந்து அவ்வளோ வேல்யூ அதிகம். ஸோ குங்குமப்பூ வந்து ஸ்கின்னுக்கும் ரொம்ப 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 நல்லது. இன்டேக் எடுத்துக்கிட்டாலும் ரொம்ப நல்லது. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து நான் மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இதை அப்படியே வந்து மிக்ஸ் ஆகி நல்லா ஊறட்டும். அதுக்கப்புறமா ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு நம்ம எசென்ஷியல் ஆயில் எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கலாம்.
ஆயில் வந்து ஃபில்ட்ரு பண்ணியாச்சு. சூப்பராக அப்படியே ஒரு கோல்டன் கலரில் வந்து ஆயில் வந்து கிடச்சிருக்கு. இது வந்து நேற்றே நாங்கள் வந்து ஃபில்ட்ரு பண்ணிட்டோம். இதை எதுக்காக உங்களுக்கு காட்டுறேன்னா இப்போ பாருங்கள், ஆயிலுக்கு அடியில் இந்த ஃபில்ட்ரு பண்ணதுக்கப்புறம் அந்த ரொம்ப மைன்யூட்டாக அந்த அரைச்சது, இந்த பவுடர் அது எல்லாமே அடியில் வந்து ஸ்டோர் ஆகிருக்கு. இதை வந்து அகைன் நம்ம இன்னொரு வாட்டி வந்து ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு கொடுக்க போகிறோம். நீங்கள் வந்து ஃபேஸில் போடும்போது இந்த குட்டி குட்டி துகள் இருந்துச்சு அப்படின்னா அது வந்து ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. நம்ம இன்க்ரீடியன்ட் வந்து நல்லா பவுடராக இருக்கிறது மட்டும்தான், வேறு ஒன்றும் கிடையாது. இதை நல்லா அகைன் ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை நம்ம ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா சூப்பராக அப்படியே கோல்டன் கலரில் இருக்குது. ஸ்கின் வந்து அவ்வளோ க்ளோவிங்காக இருக்கும். நல்ல ஒரு பிரைட்னஸ் வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும் இந்த ஆயில் யூஸ் பண்ணும்போது. செகண்ட் டைமும் வந்து நம்ம ஃபில்ட்ரு பண்ணிட்டோம். ஸோ இவ்வளோ துகள்கள் வந்து அங்கே அடியிலே அப்படியே ஸ்டோர் ஆகிருக்கு. ஸோ செகண்ட் டைமும் ஃபில்ட்ரு பண்ணியாச்சு. நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணும்போது அந்த மாதிரி பிளாக் பிளாக்காக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் எதுவும் ஃபீல் பண்ண வேண்டாம். பவுடர்ஸ் தான், இன்க்ரீடியண்ட்டோட பவுடர்ஸ் தான் வந்து உங்களுக்கு இருக்கும். இப்போ எசென்ஷியல் ஆயில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். Flaxseed essential oil. இந்த ஆயில் வந்து நமக்கு ஸ்கின் நல்லா வந்து க்ளோ கொடுக்கறதுக்கு ஹெல்ப் பண்ணும். Lavender essential oil, olive oil, argan oil,
Tea tree oil, geranium essential oil. அவ்வளோதான், நம்மளோட Skin glow oil வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த ஆயில் வந்து நீங்கள் உங்களோட டேன் ரிமூவ் பண்ணுறதுக்கும், ஸ்கின் வந்து பிரைட் ஆகிறதுக்கும், அதுக்கப்புறம் மசாஜ் பண்ணுறீங்க அப்படின்னா அதுக்குமே வந்து இந்த ஆயில் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். சூப்பரான ரிசல்ட் இருக்கும். இது எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு இப்போ பார்க்கலாம்.
இப்போ skin glow oil, skin glow serum என்ன வேணால் சொல்லலாம். இதை தான் இப்போ வந்து நம்ம யூஸ் பண்ண போகிறோம். இதை எப்படி அப்ளை பண்ணுறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா நிறையவும் அப்ளை பண்ணிடக்கூடாது, மசாஜ் பண்ணுறது ரொம்பவே முக்கியம். இதில் பார்த்திங்கன்னா ட்ராப்ஸ் கொடுக்குற மாதிரி இருக்கும். இதில் கண்ணுக்கு கீழே கருவளையம் நிறைய இருக்குங்கிறவங்களுக்கு சூப்பரான ரெமெடி கொடுக்கும். ஸோ இந்த மாதிரி அங்கங்கே ஒரு ஒரு ட்ராப் மட்டும் கொடுத்துக்கணும். கொடுத்துட்டு இப்போ மசாஜ் பண்ண போகிறோம் பாருங்கள். அதை வந்து நல்லா பாருங்கள். மசாஜ் பண்ணோம் அப்படின்னா தான் ஸ்கின்ல இருக்க சுருக்கங்கள்லாம் வந்து ரிமூவ் ஆகும். ஸ்கின் நல்ல ஒரு டைட்டன் வந்து கொடுக்கும். உங்களுக்கு வந்து ரொம்ப ஏஜ்டு ஆன மாதிரி கண்ணெல்லாம் தொங்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்குன்னா அது எல்லாமே ரிமூவ் பண்ணி கொடுக்கும். ஸோ மசாஜ் பண்ணுறது ரொம்ப முக்கியம். இந்த Skin glow oil apply பண்ணுறதால என்ன பெனிஃபிட் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிளாக் மார்க்ஸ், பிம்பிள்ஸ் வந்து போனதுக்கப்புறம் இருக்க பிளாக் மார்க்ஸ்லாம் வந்து சரியாயிடும். அதுக்கப்புறம் வந்து அங்கங்கே பேட்ச் பேட்சாக பிளாக்காக இருக்குன்னா அதுவுமே உங்களுக்கு வந்து சரியாயிடும். இங்கே கழுத்துலேயும் கண்டிப்பாக வந்து நீங்கள் அப்ளை பண்ணணும். ஃபேஸ் பேக் அப்ளை பண்ணீங்க இல்லை சீரம் அப்ளை பண்ணீங்க, எது வந்து நீங்கள் ஃபேஸ்க்கு நீங்கள் யூஸ் பண்ணுறீங்கனாலும் அது கண்டிப்பாக வந்து நெக்குக்கும் வந்து நீங்கள் யூஸ் பண்ணணும். இப்போ நான் அப்ளை பண்ணும் போதே உங்களுக்கு வீடியோவில் தெரியுதான்னு எனக்கு தெரியல, பட்டு நேரில் கண்ணாடியில் நான் மிரரில் பார்க்கும்போது பார்த்திங்கன்னா இந்த இடம்லாம் அப்படி ஒரு க்ளோ வந்து எனக்கு தெரியுது. செம்ம ஷைனிங்காக இருக்குது. டெய்லி வந்து ஈவினிங் மட்டும் இதை பண்ணாவே போதும். ஒரு 5 to 10 minutes இந்த மாதிரி நல்லா அப்ளை பண்ணி மசாஜ் பண்ணும்போது ஒரு நல்ல ஒரு ரிலாக்ஸும் கிடைக்கும். பிளட் சர்க்குலேஷன் நல்லா இருக்கிறதால உங்கள் ஸ்கின் வந்து சுருக்கம் ஆகாமல் நல்லா டைட்டன் கொடுத்து யங் லுக் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். இதை ஒரு பாட்டில் நீங்கள் ஃபுல்லாக யூஸ் பண்ணதுக்கு அப்புறமா நீங்கள் ரிசல்ட் சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு, அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஓகே, அப்ளை பண்ணி மசாஜ் பண்ணியாச்சு. இதுக்கப்புறம் வந்து நீங்கள் எந்த ஒரு க்ரீமும் அப்ளை பண்ணக்கூடாது, எந்த பவுடரும் அப்ளை பண்ணக்கூடாது. அப்படியே நீங்கள் ப்ளைனாக விட்டுருங்க. ஒரு 1/2 an hour அப்படியே இருக்கும். அதுக்கப்புறம் உங்களுக்கு ஸ்கின்ல ஆட்டோமேட்டிக்காக அப்சர்வ் ஆகிடும். இப்போ நான் வந்து எந்த பவுடரும் எதுவுமே அப்ளை பண்ணல. அந்த க்ளோ சீரம் மட்டும் அப்ளை பண்ணிவிட்டு ஸ்டிக்கர் மட்டும்தான் வச்சுருக்கேன். இது லைவ் வீடியோ. இப்போவே பாருங்கள், அந்த க்ளோ உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன்.
கன்னத்துக்கிட்டலாம் இது அப்படியே இன்னும் ஒரு ஆஃப் அன் ஹவர் விட்டோம் அப்படின்னா ஸ்கின்ல நல்லா அப்சர்வ் ஆகிடும். டெய்லி நீங்கள் இதை பண்ணீங்கன்னா கண்டிப்பாக உங்களோட ஸ்கின் வந்து நல்ல ஒரு க்ளோ கொடுக்கும், நல்ல ஒரு பிரைட்னஸ் இருக்கும், டேன்லாம் ரிமூவ் ஆகிடும், நல்ல ஒரு ஃப்ரெஷ்ஷான இதாக லுக்காக இருக்கும். எனக்கு 30 வயசுக்கு மேலே ஆகிடுச்சு, ரொம்ப ஏஜ் ஆன மாதிரி நான் தெரிகிறேன், கண்ணு கீழெல்லாம் கருவளையம் இருக்குது, நிறைய வந்து நான் சிஸ்டமே பார்த்துட்ருக்கேன், என்னோடய ஸ்கின்னே ரொம்ப டல்லாக இருக்க மாதிரி ஃபீல் ஆகுது அப்படிங்கிறவங்களுக்கு இது வந்து சூப்பரான ரெமடின்னு சொல்லலாம்.
நம்மளோட Anbumagal ப்ராடக்ட்டில் Skin Glow oil உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. நான் ஆல்ரெடி என்னென்ன இன்க்ரீடியண்ட்லாம் ஆட் பண்ணி ரெடி பண்ணுறேன் அப்படிங்கிறத நான் சொல்லியிருக்கேன். நீங்களே வீட்டில் ரெடி பண்ணி யூஸ் பண்ணாலும் நல்ல ரிசல்ட் கொடுக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இருப்பதை வைத்து இன்பமாக வாழலாம். Thank you.